இன்னும் ஒரு காணொலியினூடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதையிட்டு மகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைய தினத்தில் நாங்கள் பாரிய சமூக பிரச்சனையாக மாறி வருகின்ற ஒரு விடயம் குறித்து பேச போறோம். என்ன விஷயம் அப்படின்னு சொன்னா, rebis அல்லது விசர் நாய் கடி என்று சொன்னால் எல்லோருக்கும் தெரியும். இந்த விசர் நாய் கடி காரணமாக ஆண்டுதோறும் உலகளாவிய ரீதியில் கிட்டத்தட்ட 60,000க்கும் மேற்பட்டவர்கள் உயிரிழக்கிறார்களாம். அதிலும் 95% ஆசியாவையும் ஆப்பிரிக்காவையும் சேர்ந்தவர்கள். இதற்கு மிக பிரதான காரணம், ஆசியாவிலும் ஆப்பிரிக்காவிலும் இந்த விலங்குகளுக்கு தடுப்பூசி போடப்படுவது மிக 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 குறைவு. எனவே ஆசியாவில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒரு நபர் என்ற வகையில் இந்த விசர் நாய் கடி அல்லது rebis குறித்து நாங்கள் தெரிந்திருக்க வேண்டிய கட்டாயம் நம் அனைவருக்கும் இருக்கிறது. பொதுவாக இந்த rebis நோய் பாலூட்டி வகையை சேர்ந்த விலங்குகளுக்கு தான் தொற்றும். அதாவது நாய், பூனை, முயல், வௌவால், பன்றி, எலி இப்படியான உயிரினங்களுக்கு தான் தொற்று ஏற்படும். இவ்வாறு தொற்று ஏற்பட்ட விலங்கொன்று அல்லது மிருகம் உங்களை கடித்தால் அல்லது நகத்தினால் காயத்தை ஏற்படுத்தினால் உங்களுக்கும் அந்த தொற்று ஏற்படக்கூடிய சாத்தியம் 100% இருப்பதாக வைத்தியர்கள் குறிப்பிடுகிறார்கள். எனவே அவ்வாறு உங்களுடைய வீட்டில் வளர்க்கிற அல்லது தெருவிலே இருக்கிற ஒரு நாய் அல்லது பூனை உங்களை கடித்து விட்டது, அவற்றின் நகம் பட்டு விட்டது என்று சொன்னால் நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை நாங்கள் பார்க்கலாம். நீங்கள் முதலில் செய்ய வேண்டிய விடயம் என்னவென்றால், காயம் ஏற்பட்ட இடத்தை சுத்தமான நீரையும் சவர்க்காரத்தையும் கொண்டு ஒரு 10 அல்லது 15 நிமிடம் வரை நன்றாக கழுவ வேண்டும். அதற்கு பிறகு அந்த கடித்த அல்லது உங்களுடைய உடம்பிலே காயத்தை ஏற்படுத்திய நாயோ பூனையோ யாருக்காவது சொந்தமாக இருந்தால் அவரை தேடி கண்டுபிடித்து அந்த பிராணிக்கு தடுப்பூசி போடப்பட்டிருக்கிறதா, ஆண்டுதோறும் தவறாமல் தடுப்பூசி போடப்பட்டிருக்கிறதா என்பதை தெரிந்து கொண்டு, அப்படி போடப்பட்டிருந்தால் அந்த அட்டை அல்லது அந்த கார்டு எடுத்துக்கொண்டு நீங்க வைத்தியசாலைக்கு போகணும். போற நேரம் அந்த உரிமையாளரின் தொலைபேசி இலக்கத்தை எடுத்துக்கொண்டு போகணும், அல்லது அவரையும் கூட்டிட்டு போக முடியும்னு சொன்னா இன்னும் நல்லது. காரணம், இந்த நாய் அல்லது பூனைக்கு ஏதாவது தொற்று நோய் குறித்த அறிகுறிகள் இருந்தால் அவற்றை வைத்தியர்கள் கேட்டு அறிந்து உறுதி செய்து கொள்வதற்கும் உங்களுக்கு சிகிச்சையினை வழங்குவதற்கும் அது உறுதுணையாக இருக்கும். அதற்கு பிறகு என்ன செய்யணும்? ஏற்கனவே உங்களுக்கு நாய்கள் கடித்திருந்தால் அல்லது இப்படியான ஒரு அசம்பாவிதத்துக்கு முகம் கொடுக்க வேண்டி ஏற்பட்டு நீங்கள் ஊசி போட்டிருந்தால், தடுப்பூசி போட்டிருந்தால் அந்த கார்டையும் நீங்க எடுத்துட்டு போகணும். காரணம், அந்த கார்டை கொண்டுதான் உங்களுக்கு தடுப்பூசி போடணுமா போடக்கூடாதா, எந்த அளவு போடணும் அப்படின்றத வைத்தியர்கள் தீர்மானிப்பார்கள். எனவே இந்த விடயங்களை நீங்க கட்டாயம் வைத்தியசாலைக்கு செல்லும் போது செய்யணும். அதே போல 18 வயதுக்கு குறைந்தவர்களாக இருந்தால் உங்களுடைய பெற்றோரையும் கூட்டிக் கொண்டு நீங்க கட்டாயம் போகணும், அல்லது பாதுகாவலர் கூட்டிட்டு போகணும்.
செய்யக்கூடாத ஒரு சில விஷயங்களும் இருக்குது. அந்த விஷயங்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். பொதுவா நாய் கடித்தால் கிராமப்புறங்களில் வந்து ஓடி போய் சுண்ணாம்பு அந்த காயத்துல தடவுவாங்க. இது முற்றிலும் தவிர்க்கப்பட வேண்டிய ஒரு விடயம். அல்லது அந்த காயத்தை அழுத்தி இன்னும் ரத்தம் வரும் வகையில செய்வாங்க. இப்படியான விஷயங்களை தவிர்க்கணும். அதே போல எண்ணெய் வகைகள், களிம்பு வகைகளை பூசுறதையும் வந்து நீங்க தவிர்த்து கொள்ளணும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த விஷயங்களை நீங்க மனசுல வச்சுக்கொள்ளணும். வைத்தியசாலைக்கு உங்களுடைய தடுப்பூசி அட்டை இருந்தால் அந்த தடுப்பூசி அட்டை, அதே போல அந்த குறித்த விலங்குக்கு தடுப்பூசி போடப்பட்டதுக்கான அட்டை இருந்தால் அவற்றையும் எடுத்துக்கொண்டு போனால் உடனடியாக உங்களை வந்து பரிசீலனை செய்துட்டு உங்களுக்கான ட்ரீட்மெண்ட்டை ஆரம்பிப்பாங்க. வைத்தியர் தான் தீர்மானிப்பார் உங்களுக்கு ARV வழங்குறதா, ARS வழங்குறதா, அல்லது ரெண்டையும் வழங்குறதா, அல்லது ரெண்டையும் வழங்காம விடுறதா அப்படின்றத வைத்தியர் தான் தீர்மானிப்பாரு. இதுக்கு வந்து உங்களுக்கு ஏற்கனவே நாய்க்கடி அல்லது இவ்வாறான பிராணிகளால் ஏதாவது காயம் ஏற்பட்டு தடுப்பூசி போடப்பட்டிருந்தா அந்த கார்டு இருக்கணும். அதே போல உங்களுக்கு கடிச்ச அந்த மிருகத்துக்கான ஒரு தடுப்பூசி போடப்பட்ட கார்டு இருந்தா அந்த கார்டு இருக்கணும். இந்த விஷயங்களை எடுத்துக்கொண்டு போனீங்க அப்படின்னு சொன்னா உடனடியா சிகிச்சையை பெற்றுக்கொண்டு இந்த விசர் நாய்க்கடி அல்லது rebis தொற்றிலிருந்து உங்களை பாதுகாத்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். எனவே நாங்கள் இந்த காணொலியில சொன்ன எல்லா விஷயங்களையும் மனசுல பதிய வச்சுக்கொள்ளுங்க. நிச்சயமா இது எதிர்காலத்தில் உங்களுக்கு தேவைப்படக்கூடியதாக இருக்கும். அதே போல இது பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னு சொன்னா கட்டாயமா உங்களுடைய நண்பர்கள், உங்களுடைய உறவினர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்க.